சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம நபரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். போலீசார் ஐந்து தனிப்படை அமைத்து கொலையாளிகளை தேடி வருகிறார்கள். இதனிடையே கொலை சம்பவம் நடக்கும் போது சம்பவ இடத்தில் இருந்ததாகவும் அப்பொழுது என்ன நடந்தது என்பது குறித்தும் ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர் திடுக்கிடும் தகவலை வெளியிட்டுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வயது ஐம்பத்தி இரண்டு. நேற்று இரவு ஏழு மணி அளவில் அவரது வீட்டின் முன்பு நின்று சிலருடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு மூன்று மோட்டார் சைக்கிளில் வந்து ஆறு பேர் கொண்ட மர்ம நபர்கள் ஆம்ஸ்ட்ராங்கை சரமாரியாக அரிவாளால் வெட்டினர். இதனையடுத்து அந்த கும்பல் அங்கே இருந்து தப்பி சென்றது. அரிவாளால் வெட்டியதில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு பல இடங்களில் வெட்டு விழுந்தது. ரத்த வெள்ளத்தில் அப்படியே சரிந்த அவரை அங்கிருந்தவர்கள் மீட்டு அருகில் உள்ள ஆஸ்பத்திரியில் அனுமதித்தனர். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரிவாளால் வெட்டி விட்டு தப்பி சென்ற கொலையாளிகளை போலீசார் ஐந்து தனிப்படை அமைத்து தேடி வருகிறார்கள். இதனிடையே அவரது உடல் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு வரப்பட்டது. சென்னை பெரம்பூர் மற்றும் ராஜீவ்காந்தி மருத்துவமனை முன்பு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். கொலையாளிகளை உடனடியாக கைது செய்ய கோரி பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்கள் போலீசுக்கு எதிராக முழக்கம் எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் தன் கண்முன்னே ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்டார் என்றும் அதற்கு முன்பு என்னிடம் தான் பேசிக் கொண்டு இருந்தாரே என்றும் அவரது ஆதரவாளர் கதறி அழுதபடி கூறினார்.
மேலும் இது போன்ற புதிய அப்டேட்ஸுக்கு Tamil Patrica சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் Tamil Patrica channel.